அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எந்த கிளைமேட்டில் இருக்கோன்னே தெரில. பயங்கரமாக ஆடி மாதத்துக்கு காற்றடிக்கிற மாதிரி அடிச்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா, காற்றடிக்குதா, எப்படி இருக்குது கிளைமேட் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான பழைய கதை. இந்த பழைய கதை வந்து நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம். என்னென்னா இந்த பாட்டி வடை சுட்ட கதை. இது கதையில் வந்து நம்ம வெறும் நம்மளுக்கு என்ன அந்த கதையில் க தெரிஞ்சிச்சுன்னா, நம்மளுக்கு வந்து இந்த காக்கா பாட்டு போடும், வாயிலேருந்து வடை வந்துடும், நரி ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வரைக்கும் தான் கதை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அந்த கதையை வந்து
அந்த கதையில் வந்து
நிறைய ஒரு ஒரு விஷயங்களை
தாத்தா பாட்டி வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்த விதம் அது. இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு இந்திய கதை வந்து காக்கா பாட்டி வடை.
இதில் நான் இன்னொரு
பாட்டி வடை காக்கா நரிங்கிற கதை. சீன நாட்டு கதை என்ன சொல்லுது அதையும் பார்க்க போகிறோம். ரெண்டு தமிழ்நாட்டு கதையும் இருக்குது, இதில் வந்து சீன நாட்டு கதையும் இருக்குது. சீனா வந்து எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு கதை என்ன சொல்லுது? பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்க, காக்கா வந்துச்சு. காக்கா நேர்மையாக பாட்டிக்கிட்ட வந்து எனக்கு பசிக்குதுன்னுச்சு. அது மூலயமா என்ன சொல்லி தராங்க? நேர்மை, உண்மை, பசிக்குது, பொய் சொல்லலை காக்கா. பாட்டி சரி ஓகே, நானாக எங்கள் வீட்டில் வந்து அந்த வடை சுடுற அந்த விறகு வந்து ஈரமாக இருக்குன்னு பாட்டி சொல்லிட்டாங்க. அப்போ காக்கா யோசிக்குது, நம்ம தான் நான் கூடுலாம் கட்ட விறகுலாம் சேகரிப்போமே, அப்போ நம்ம போய் விறகு எடுத்து வந்து பாட்டி கொடுக்கலான்னு போகுது. அது மூலியமாக என்ன சொல்கிறாங்க? உழைக்குது காக்கா, போய் விறகு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருச்சு. கொடுத்து இப்போ பாட்டிக்கிட்ட வடை கேட்குது. பாட்டி மறந்து போச்சு, வடை கொடுப்பு விறகு கொடுத்தோன்னே பாட்டி வடை கொடுக்க மறந்துருச்சு. முன்னாடி கேட்டது காக்கா வந்து பசிக்குதுன்னு கேட்டது வேற, இப்போ கேட்குறது வந்து அது உழைப்போட கூலி கேட்குது. ஏன் எனக்கு நான் தான் விறகு கொடுத்தல, எனக்கு கொடுத்தாலே கொடு வடைன்னு சொல்லி உரிமையாக கேட்குது. இப்போ என்னென்னா உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும், தன்னோட உரிமையை உழைச்சா தைரியமாக வாங்கி சாப்பிட்லாங்கிற வரைக்கும் ஓகே. பாட்டி சரி மன்னிப்பு கேட்டுட்டு வடை கொடுத்துருச்சு. காக்கா பறந்து போயிடுச்சு. போயிட்டு சாப்பிட போகிற நேரத்தில் இங்கே தான் உழைச்சி சேகரித்தாலே ஏமாத்துறதுக்கு சில கூட்டங்கள் இருப்பாங்களே, அது மாதிரி தான் இந்த நரி. நரி வந்து காக்காவை ஏமாற்ற நினச்சிச்சு. நீ அழகாக இருக்க, நீ ஒரு பாட்டு பாடுன்னு சொன்னோன்னே காக்கா பாட்டு பாடிச்சு, வடை கீழே விழுந்துருச்சு, நரி தூக்கிட்டு போயிடுச்சு. நரி ஏமாந்துருச்சு, காக்கா ஏமாந்துருச்சு, நரி இல்லை. இப்போ இதோட நம்ம நாட்டு கதை முடிஞ்சிருச்சு. இது சீன நாட்டு கதை என்ன சொல்லுதுன்னா, இதுக்கப்புறம் என்னன்னா ட்விஸ்ட் வைக்குதுன்னா, நரி போதா, அப்போ காக்காவுக்கு திடீர்னு ஒரு யோசனை, நம்ம உழைச்ச உழைப்ப யாரோ ஒரு ஏமாத்துக்காரன் வந்து ஏமாத்தி திருடிட்டு போகலாமா, உடனே நம்மளோட காக்கா காக்கான்னு கத்தி ஆயிரம் காக்காங்களை ஒன்றாக இணைஞ்சிருச்சு. அது மூலயமா என்ன சொல்லுதுன்னா ஒற்றுமை.
இது வரைக்கும் எவ்வளோ நிமிஷம் ஓடி இருக்கு?
இது வரையும் ஒரு மூணு நாலு அஞ்சு நிமிஷம்.
அவ்வளோதான் ஓடி இருக்குமா?
நாலரை தான் ஓடி இருக்கும். ம்.
இப்போ காக்கா என்ன பண்ணுச்சு, நம்மளை ஏமாற்றி போனவங்கள நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி அதோட ஒற்றுமையாக என்ன பண்ணுச்சு, காக்கா காக்கான்னு கூப்பிட்டு ஒரு ஆயிரம் காக்காவை கூட்டிடுச்சு. ஆயிரம் காக்காவை கூட்டினோடனே இப்போ என்னாச்சு, என்ன நினைப்போம் நம்ம? ஆஹா காக்காலாம் வந்துருச்சுடா வடையை காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நம்ம நினைப்போம். அதான் கிடையாது, அங்கத்தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இங்கே இந்த ஆயிரம் காக்காவும் சேர்ந்து அதோட உழைப்பின் வழியில வந்து அந்த ஒரு வடையை மட்டும் காப்பாற்றலை, இந்த ஆ காக்காவை ஏமாத்தின அந்த நரி இந்த ஆயிரம் காக்காவுக்குமே சேர்ந்து அன்னைக்கு அங்கே உணவானுச்சு. இது வந்து கம்யூனிசம். இது வந்து சீனா நாட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சிந்திக்கிறாங்க. சீனான்னு சொல்றது ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு தான். எப்படின்னா மக்களுக்கு நம்மளோட பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு சிந்தனையான சிந்திக்கிற மாதிரியான கதைகளையோ இல்லை நாட்டு நடப்புகளையோ சொன்னால் நம்ம பிள்ளைங்களை ஒரு பலமான ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான இந்த இந்த உலகத்தை எதிர்கொள்கிற பிள்ளைங்களா வளர்க்கணும். ஏன்னா இப்போ ரொம்ப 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 கடினமான உலகத்தில் நம்ம போராடிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இப்போ வந்து கதை சொல்கிறதே கிடையாது பிள்ளைங்களுக்கு. சின்ன பிள்ளையில தாத்தா பாட்டி எல்லாம் உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா கூட்டு குடும்பமே இல்லை, தாத்தா தனியாக பாட்டி தனியாக பேரண்ட்ஸ் தனியாக போயிடுறாங்க. அப்புறம் அவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க, பணம் சம்பாதிக்கணும், பொருளாதாரம் ஈட்டணும். இந்த பிள்ளைங்களுக்கு கதை இல்லை, இந்தா ஃபோனை வச்சுக்கோ நீ பார்த்துக்கோன்னு. ஃபோனில் அவங்க என்ன சொல்லித்தராங்களோ அதான் பிள்ளைங்களுக்கு கதை சொல்லித்தராங்க தான். ஆனால் நம்ம தாத்தா பாட்டி சொல்கிற மாதிரி அந்த அன்பு பாசம், இதுக்கு இடையில கேள்விகள்லாம் பிள்ளைங்களுக்கு தோணும். இப்போ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டேஜில் இரநூறு கேள்வி கேட்குமா பிள்ளைங்க ஒரு நாளைக்கு. அந்த இரநூறு கேள்வி அந்த பிள்ளைங்களுக்கு தோன்ற சிந்தனை. அது கேட்கும்போது பெற்றவங்களோ இல்லை பேரண்ட்ஸு தாத்தா பாட்டியோ நம்ம வந்து பதில் சொல்லணும். அப்போதான் அந்த பிள்ளைக்கு நாலேஜ் வளரும், அறிவு வளரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளைங்களுக்கு ஃபோனை கொடுத்துட்டா அதுக்கு கேள்வியும் கேட்க தோணாது, பேசணும்னு தோணாது, ஒன்றுமே தோணாது. அது பாட்டுக்கு மொபைலை பார்க்கும். ஆனால் கதை சொல்லுவாங்க, ஆனால் ஒரு உயிருள்ள பொருள் சொல்கிற மாதிரி அது இருக்காது. அந்த கேள்வி பிள்ளைங்க யார்கிட்ட போய் கேட்கும்? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அதனால தான் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நிறைய இந்த ஆர்டிசம்ங்கிற மாதிரி பேச வராது, நிறைய பிரச்சனைகள்லாம் பிள்ளைங்களுக்கு உடம்பு ரீதியாக வருது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், பழைய மாதிரியே பிள்ளைங்களுக்கெல்லாம் கதை சொல்லி கொடுத்து, கதை வெறும் உருட்டு கதையாக இருக்கக்கூடாது, டுபாக்கூர் கதையாக இருக்கக்கூடாது, நல்ல கதையாக சிந்திக்கிற மாதிரி பிள்ளைங்களுக்கு வ லைஃப்பை எடுத்து சொல்லி இப்படி இப்படிலாம் இருக்கணும், இப்படி இப்படிலாம் போராடணுங்கிற விஷயத்த சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கு செல்ல செல்லக்கூடிய நல்ல பேரண்ட்ஸாக இருப்போம். நீங்களும் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு லைக் ஒன்று போட்டு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பை பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.